ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு செவ்வாய் தோஷம் திருமணத்திற்கு தடையா என்கின்ற அடிப்படையில் பார்க்க இருக்கின்றோம். செவ்வாயை பற்றியான பல்வேறு விளக்கங்கள் இந்த வீடியோ பதிவில் அமைய இருக்கின்றன. அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. இன்றைய தலைப்பு செவ்வாய் தோஷம் திருமணத்திற்கு தடையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண காலகட்டம் வரும் வரையில் பெற்றோர்கள் அவங்களுடைய ஜாதகத்தை எடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், நான் ஒரு +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும் பொழுது என்ன படிப்பான் என்பதை பற்றி கேட்பதற்காகவோ, திருமண வயது காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த பொருத்தங்கள் பார்ப்பதற்கு அப்போ தான் ஜாதகத்தை எடுப்பாங்க. ஏதோ ஒரு ஜோதிடத்தை போகும் பொழுது செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் பெற்றோர்கள் மத்தியில் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றியான ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை இருக்குது. அவங்களாவே நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க, என் பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படிங்கிறாங்க. சில பேர் என்னுடைய JATHAGAM, என்னுடைய பிள்ளையோட JATHAGAM சுத்த JATHAGAM அப்படிங்கிறாங்க. இந்த சுத்த JATHAGAM அப்படிங்கிறத அவங்க எதை நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் சார்ந்த ஒரு முழுமையான ஒரு தெளிவான ஒரு விளக்கமாக இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கும் பார்க்கின்ற பெற்றோர்களுக்கும் அமைய இருக்கின்றது. பொதுவாக லக்னத்திற்கோ ராசிக்கோ சுக்கிரனுக்கும் கூட 2, 4, 7, 8, 12 இந்த இடங்களில் செவ்வாய் அமர்வது செவ்வாய் தோஷம் என்று நம்முடைய ஜோதிட சாஸ்திரமானது கூறுகிறது. லக்னம், ராசி, சுக்கிரன் இந்த இடத்துங்களுக்கு லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் அப்படிங்கிற மாதிரி 2, 4, 7, 8, 12 இந்த இடங்களில் செவ்வாய் அமர்ந்தால் அது செவ்வாய் தோஷமாக கருதப்படுகிறது. இதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த செவ்வாயுடைய காரகத்துவம் நமக்கு தெரியும். மூர்க்கன், அகங்காரகன், அங்காரகன், கோபக்காரகன், பதற்றமானவன், எதிலும் துணிச்சல் மிக்கவன், ஆற்றல் மிக்கவன், வெப்பமானவன், இப்படி நம்ம நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். சரிங்களா? ரத்தத்திற்கு காரகத்துவம் வைக்கின்றவன், இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த செவ்வாய் சில கிரகங்களை தன்னுடைய நண்பர்களாகவும் சில கிரகங்களை தன்னுடைய எதிரிகளாகவும் நினைக்கின்ற ஒரு கிரகம். சரிங்களா? அந்த அடிப்படையில் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும் எப்பொழுதுமே. இப்போ இந்த செவ்வாய் எந்தெந்த லக்னங்களுக்கு கடுமையான தொந்தரவுகளை தரும், எந்தெந்த லக்னங்களுக்கு செவ்வாய் தோஷத்தை பற்றி மிகப்பெரிய கவலை தேவையில்லை என்பதை பற்றி பார்க்கிறோம். ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், செவ்வாயானது மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் என்கின்ற இந்த 6 லக்னங்களுக்கும் சற்றே கூடுதல் தொந்தரவுகளை தருவதாக நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எடுத்த உடனே நம்ம கன்னி லக்னம் வச்சுக்குவோம். கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் யாரு? அட்டமாதிபதி. 3க்கும் 8க்கும் உடைய கிரகம் கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் 3ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் சொந்தக்காரர், ஒரு அட்டமாதிபதி. லக்னாதிபதி புதனை எதிரியாகவும் பகையாகவும் நினைப்பவர் செவ்வாய். புதனுக்கும் செவ்வாய்க்கும் கடுமையான பகை, தீரா பகை. அப்போ கன்னி லக்னக்காரவங்களை செவ்வாய் தோஷமானது சற்று பாதிக்கும். அது எப்பொழுது பாதிக்கும் என்றால் அந்த செவ்வாய் தசை நடப்பில் இருக்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயமா அதுதான். சரிங்களா? இப்போ கன்னி லக்னம், 2ஆம் இடத்தில் செவ்வாய். ஒரு பெண்ணிற்கு கன்னி லக்னம், 2ஆம் இடத்தில் செவ்வாய், அட்டமாதிபதி குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார், தப்பு. அப்போ இந்த குழந்தை பிறக்கும் பொழுதே ஒரு சுக்கிர தசையில பிறக்குன்னு வச்சுக்குவோம். சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம்னு வச்சுப்போம், ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ சுக்கிர தசை ஒரு 10 வருஷம் இருப்பு இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய தசை, சந்திர தசை இதெல்லாம் முடிஞ்சு ஒரு 26 வயது காலகட்டங்களில் இவங்களுக்கு செவ்வாய் திசை ஆரம்பிக்கும் இல்லையா? சுக்கிர தசை 10 வருஷம், சூரிய தசை ஒரு 6 வருஷம், செவ்வாய் திசை சந்திர திசை ஒரு 10 வருஷம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10, 16, 26 ஆண்டுகள் கழித்து இவங்களுக்கு செவ்வாய் திசை வரும். இப்போ தான் நீங்கள் இந்த செவ்வாயை பார்த்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள பையனாக பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைப்பது நல்லது. திருமண காலகட்டங்களில் செவ்வாய் தோஷம் வருதான்னு பாருங்க, செவ்வாய் தசை வருதான்னு பாருங்க. எப்பொழுதுமே தசாபுத்திகளே ரூலர், இதை மறந்துடக்கூடாது. சம்பவங்களை ஆதிபத்தியத்தை நடத்துவது அந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகளே. கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் பாவி, அவர் 2ஆம் இடத்தில் அமர்கிறார். 26 வயசு காலகட்டத்தில் திருமண காலகட்டத்தில் செவ்வாய் தோஷம் வருது, அந்த செவ்வாய் திசை வருது. நிச்சயமாக செவ்வாய் பாதிப்பை ஏற்படுத்தும். பொதுவாக நாங்கள் சொல்கிறோம் கன்னி லக்னக்காரவங்களுக்கு செவ்வாய் தசையே வராமல் இருப்பது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அட்டமாதிபதி கடுமையான ஒரு பாவகிரகம் இல்லையா? அப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கும். சரிங்களா? 2ஆம் இடத்திலிருந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும், லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ செவ்வாய் நிற்கிற இடமும் பாதிக்கும், எந்தெந்த இடங்களை பார்க்குதோ அந்த இடமும் பாதிக்கும். எப்பொழுது? செவ்வாய் தசை வரும் பொழுது. சரிங்களா? சப்போஸ் அவங்களுக்கு செவ்வாய் தசையை வரலன்னு வச்சுங்களேன், செவ்வாயை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய், செவ்வாய் தோஷம். ஆனால் செவ்வாய் தசை வரலன்னு சொன்னால் நீங்கள் இந்த செவ்வாயை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு 26 வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், 23 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், 2இல் செவ்வாய் இருப்பதன் காரணமாக இது செவ்வாய் தோஷம். அப்போ செவ்வாய் தோஷம் உள்ள பையனாக பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணுறது இவங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா பெண்களுக்கு 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கின்ற ஒரு பிளேஸ் அது. அப்போது கன்னி லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது இவங்களுடைய உடல் இவங்களுக்கும் கெட்ட பேர், அவமானம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி விட்டுரும். உடல் நலத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தும், விபத்து கண்டங்களை கொடுக்கும், வழக்குகளை கொடுக்கும். மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் கணவருடைய ஆயுள் பாக்கியம் குறைவாக இருக்கும் பொழுது இந்த காலகட்டமானது அவங்களுக்கும் நெருக்கடி ஏற்படுத்தும். 2ஆம் இடத்தில் அமர்ந்த செவ்வாய் 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது புத்தர் பாக்கிய தோஷத்தை ஏற்படுத்தும், பூர்வ புண்ணியத்தை பாதிப்பு ஏற்படுத்தும், பிள்ளைகளுக்கு உடல்நலத்தை பாதிப்பு ஏற்படுத்தும், தகப்பனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி செவ்வாய் பார்க்கின்ற இடமும் நிற்கின்ற இடமும் கண்டிப்பாக அந்த செவ்வாய் தசை வரும் பொழுது பாதிப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? ஒரு லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் அமர்ந்த செவ்வாய் தோஷம் என்றாலும் கூட அந்த லக்னத்திற்கு அவர் பாவரா அசுபரா என்பதை முதல்ல பார்த்துடணும். சுபரா பாவரா என்பதை பார்த்துடணும். சுபராகில் மிகப்பெரிய தொந்தரவுகளை தராது, பாவராகில் அந்த செவ்வாய் தசை நடப்பில் வருகிறதா என்று பார்க்கணும். ஒரு 60 வயசுல 50 வயசுக்கு மேலே 60 வயசுல செவ்வாய் தசை வருதுன்னா மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. கணவன் மனைவிக்கிடையே திருமணத்தில் தடை ஏற்படுத்தாது. இப்போ தலைப்பு என்னன்னா செவ்வாய் தோஷம் திருமணத்திற்கு தடையா? சரிங்களா? செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. 2ல் செவ்வாய் தோஷம், இந்த மாப்பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இல்லை வேண்டாம் அப்படின்றவாங்க. ஸோ செவ்வாய் தசை நடப்பில் வருதாங்கிறத பார்த்துடணும். இது மிக மிக முக்கியமான விஷயம். இப்போ மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, மிதுன லக்னம்.
ஏன்னா செவ்வாய் மிதுனம் கன்னி லக்னத்துக்கு தான் கடுமையான தோஷத்தை விளைவிப்பார்னு சொல்லிட்டேன் நான் ஏற்கனவே. அப்போ மிதுன லக்னத்துக்கு யார் செவ்வாய்? ஆறாம் பாவாதிபதி. சரிங்களா? ருணம் ரோகம் சத்துருஸ்தானம், வியாதி விரோதி கடன் எதிரி நோய் நொடிகளை தருகின்ற ஒரு கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் கன்னியில் பகை பெற்று அமர்கிறார்னு வச்சுங்களேன். ஆறுக்குடையவன் செவ்வாய் 4ஆம் இடத்தில் அமர்கிறார். அப்ப செவ்வாயுடைய பார்வை என்ன? 4ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். இப்ப லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம். 4ஆம் இடத்தில் அமர்ந்த அந்த செவ்வாய் லக்னத்திற்கு 7ஆம் இடமான திருமண ஸ்தானத்தை பார்க்கும். அப்ப 6ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை பிரச்சனைகளை உண்டு பண்ணி அங்கே பிரிவினைகளையும் பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் கொடுத்துருவார். எப்பொழுது? செவ்வாய் தசை வரும் பொழுது. பிறக்கும் பொழுதே சப்போஸ் அந்த பொண்ணு சுவாதி நட்சத்திரம் துளாராசின்னு வச்சுப்போம். சுவாதி நட்சத்திரம் துளாராசியில பாப்பா பிறக்குது, ஒரு குழந்தை பிறக்குது அல்லது ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இப்போ இவங்களுக்கு செவ்வாய் தசை வருமா? வரவே வராது. ஏன்னா பிறக்கும் பொழுதே அவங்க ராகு தசையில பிறக்கிறாங்க. அப்ப ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை இப்படிதான் வருமே ஒழிய செவ்வாய் திசை வராது. அப்போ மிதுன லக்னத்திற்கு ஆறுக்குடைய செவ்வாய் கடுமையான பாவகிரகமாக இருந்தாலும் கூட, 4ஆம் இடத்தில் இருந்து அந்த செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட, ஒரு கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை முழுமையாக செய்யணும்னு சொன்னா அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடப்பில் வருதான்னு பாருங்க. சின்ன வயசுலேயே அந்த செவ்வாய் திசை முடிஞ்சிச்சுன்னு சொன்னாலோ, அல்லது செவ்வாய் திசை வரவில்லைன்னு சொன்னாலோ, அல்லது எதிர்காலத்தில் ஒரு 50-60 வயசுக்கு மேலே செவ்வாய் திசை வந்தாலோ அதனால திருமணத்தில் பாதிப்பு இல்லைங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஸோ எனவே செவ்வாய் தோஷத்தை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. நீங்கள் எப்படி பார்த்தாலும் பாருங்கள், ஒரு லக்னத்திற்கு ராசிக்கு சுக்கிரனுக்கு 2, 4, 7, 8, 12 இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் இருக்கும். சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் 90% ஜாதகங்களில் செவ்வாய் தோஷம் இருக்கும். செவ்வாய் தோஷம் மிகப்பெரிய தோஷமே கிடையாது, கவலையப்படாதீங்க. லக்னம் ராசி லக்னத்திற்கு, லக்னம் ராசி சுக்கிரனுக்கு 2, 4, 7, 8, 12 இந்த இடங்களில் செவ்வாய் நின்றால் செவ்வாய் தோஷம். நீங்க பாருங்க, நிச்சயமா இதுக்குள்ள கை எங்கேயாச்சும் இருக்கும். சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, செவ்வாய் தோஷம் கணக்கில் எடுத்துக்கணும். அந்த செவ்வாய் லக்ன சுபரா பாவரான்னு பாருங்க. லக்ன சுபரானா மிகப்பெரிய தொந்தரவுகளை தரமாட்டார். லக்ன அசுபரனா நிச்சயமாக தொந்தரவுகளை கொடுப்பார் தன்னுடைய தசாபதி காலகட்டங்களில். அந்த கிரகத்தினுடைய தசாபதி நடப்பட இல்லைன்னு சொன்னா 7இல் செவ்வாய் நின்றாலும் 8இல் இருந்தாலும் 4இல் இருந்தாலும் எங்கிருந்தாலும் செவ்வாய் தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் செயல்படுத்த மாட்டார். சரிங்களா? இப்போ ஒரு மீன லக்னம், மீன லக்னத்திற்கு செவ்வாய் யோகாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதி. எப்படி கெடுப்பார்? மீன லக்னம், மீன லக்னத்திற்கு அதிபதி குரு, குருவிற்கு செவ்வாய் நண்பர், தனாதிபதி, பாக்கியாதிபதி சொல்கின்ற திரிகோணாதிபதி. இந்த பாக்கியாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். இவர் கெடுப்பாரானா கெடுக்க மாட்டார். சரிங்களா? செவ்வாயோடைய பார்வை 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்துக்கு வந்தாலும், 7ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் தசையே நடப்பில் வந்தாலும், இந்த மீன லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்த செவ்வாயால் திருமணத்தில் மிகப்பெரிய தொந்தரவுகள் இல்லை, தொந்தரவுகள் வராது. ஏன்னா அவர் பாக்கியாதிபதி, லக்ன சுபர். சரிங்களா? அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் அவருக்கு 9ஆம் வீட்டு பலன்களான பாக்கியமானது கிடைக்கும். பாக்கியாதிபதி 7இல். சரிங்களா? அப்ப திருமணத்தின் வழியாக, திருமண உறவுகள் வழியாக, நண்பர்கள் வழியாக அவருக்கு லாபங்களும் பாக்கியங்களும் யோகங்களும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ செவ்வாயோடைய காரகத்துவம் கொஞ்சம் கோபம் என்பதனால் செவ்வாய் 7இல் அமர்ந்த லக்னத்தை பார்ப்பதனால் ஜாதகர் சற்று கோபக்காரராக இருப்பார், அவ்வளவுதான். சரிங்களா? இதை நினைப்பீங்க, மீன லக்னம் 7ல் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் பாதிக்காது. செவ்வாய் தசையாக வந்தாலும் இந்த மாதிரி செவ்வாய் பாதிப்பை ஏற்படுத்தாது. சரிங்களா? அதே மாதிரி இதெல்லாம் லக்ன சுபர்கள். அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு, இப்போ சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு முதல் தரமான யோகாதிபதி செவ்வாய். சந்திரனை காட்டிலும் குருவை காட்டிலும் சூரியனுக்கு மிகவும் பிடித்த ஒரு கிரகம் எதுனா செவ்வாய். சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன். சூரியனுக்கு மிகவும் நண்பர் என்கின்ற வகையில் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியாக வருகின்ற கிரகம் இந்த செவ்வாய். 4க்கும் உங்களுக்கு 9க்கும் இடையே கேந்திர திரிகோணாதிபதி செவ்வாய் நமக்கு தெரியும். சரிங்களா? அப்ப இந்த செவ்வாய் தான் நன்மை செய்ய கடமைப்பட்டவர். இப்போ இந்த செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுப்போம், கன்னியில. அப்ப லக்னத்துக்கு 2இல் செவ்வாய் வந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு கணக்கெடுப்பீங்க. ஆனா இந்த லக்னத்திற்கு 2இல் அமர்ந்த செவ்வாயினால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. சரிங்களா? இவர் லக்ன சுபர். சுபருடைய இருப்பிடமானது நன்மை அளிக்கும். பாக்கியாதிபதி 9 கூடையவர் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறார். சரிங்களா? அப்ப குடும்பத்தின் வழியாக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒரு கிரகம் எங்கு அமர்கிறதோ அந்த வீட்டின் வழியாக தன்னுடைய ஆதிபத்தியத்தை செயல்படுத்தும். சரிங்களா? அப்போ நீங்க 2ஆம் இடத்துல உட்காந்து இந்த கிரகம் செவ்வாய் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னு சொன்னா அப்ப 5ஆம் இடத்தை கெடுக்கும் அப்படி எடுத்துக்கூடாது. லக்ன சுபர், லக்ன சுபர்கள் என்னைக்குமே நண்பர்கள். ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் சொந்தக்காரரான செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு எங்கிருந்தாலும் நன்மை அளிப்பார்.
சரிங்களா? அதில் ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா, இந்த சிம்ம லக்னத்துக்கு கடுமையான பாவி யாரு? சனி. இந்த சனியுடன் செவ்வாய் சேர்ந்தால் தவறு. இப்போதான் அந்த செவ்வாய் கெட்டு போயிடும். செவ்வாய் கெட்டு செவ்வாய் திசை கடுமையான பாவத்தை செய்யும். பார்க்கணும், ஜாதகத்தை அலசி பார்க்கணும். பார்த்த மாத்திரத்தில் சிம்ம லக்னம் 2ல செவ்வாய், செவ்வாய் தோஷம், அப்போ செவ்வாய் தோஷம் உடைய பையனை தான் கல்யாணம் பண்ணணும், செவ்வாய் தோஷம் உடைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படி எடுத்துக்க முடியாது. சிம்ம லக்னத்திற்கு மாபெரும் சுபர் செவ்வாய். செவ்வாய் யாருடைய இணைவில் இருக்கிறாருன்னு பாருங்க. செவ்வாய் குருவோடைய இணைவில் இருக்கா, சனியோடைய இணைவில் இருக்கான்னு பாருங்க. தனிச்சு செவ்வாய் இருக்கும் பொழுது செவ்வாய் தசை செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. செவ்வாய் தசையில் செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. ஆனால் சிம்ம லக்னத்திற்கு ஆகாத கிரகமான சனியுடன் இந்த செவ்வாய் இணையும் பொழுது அங்கே செவ்வாய் திசை கடுமையான தொந்தரவுகளை கொடுத்துரும். சரிங்களா? ஏன்னா சனி கெட்டவன், செவ்வாய் சுபர். சனியினால் செவ்வாய் கெடுது, செவ்வாயால் சனி பலப்படுத்தப்படுது. பார்க்கணும். சப்போஸ் இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது. இந்த செவ்வாயை மீனத்திலிருந்து குரு பார்க்கிறார். சிம்ம லக்னம், இரண்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் ஒரு லக்ன சுபரான குருவுடைய பார்வை செவ்வாய்க்கு இருக்கும் பொழுது செவ்வாய் தோஷத்தை பற்றி நீங்க பார்க்கவே தேவையில்லை. சரிங்களா? இது மிகப்பெரிய ஒரு ஆதிபத்திய காரகத்துவத்தை தன்னோட தசாபத்திகள் நிமிர்ந்து செய்யும். குருமங்கள யோகம், குருவினால் செவ்வாய் பலப்படுத்தப்படுது, செவ்வாயால் குரு பலப்படுத்தப்படுது. செவ்வாய் தசையும் அருமையா இருக்கும், குரு தசையும் சூப்பரா இருக்கும். சரிங்களா? ஜாதகத்தை பார்த்தோன்னே துல்லியமாக பாருங்க, துல்லியமாக பார்த்து கணக்கெடுக்கணும். சரிங்களா? ஸோ மேஷம், கடகம், சிம்மம், தனுசு, மீன லக்னக்காரவங்களுக்கு செவ்வாய் தோஷம் மிகப்பெரிய கெடுதலை தராது. மிதுனம், கன்னி, துலாம், ரிஷபம், மகர கும்பலக்கணக்காரவங்களுக்கு செவ்வாய் தோஷமானது சற்றே கடுமையான பாதிப்புகளை தரும். அதுக்கும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. சரிங்களா? இப்போ சொன்ன மாதிரி மகர லக்னமாக இருந்தாலும் கும்ப லக்னமாக இருந்தாலும் அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் கூட செவ்வாய் தசை வருதான்னு பாருங்க. செவ்வாய் தசை வரலன்னா செவ்வாய் தோஷத்தை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. ஒன்று. ஸோ இந்த மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகர கும்பலக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் லக்ன சுபர்களோடு இணையும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை அவர் ஏற்படுத்த மாட்டார். சரிங்களா? ஸோ மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ மகர லக்னம், மகர லக்னத்திற்கு செவ்வாய் யாரு? 4ற்கும் 11க்கும் உடைய கிரகம் செவ்வாய். 4ஆம் பாவாதிபதி, 11ஆம் பாவாதிபதி, இரண்டு ஆதிபத்தியங்களை செவ்வாய் செய்வார். மகர லக்னத்திற்கு லக்னாதிபதியான சனிக்கு செவ்வாய் ஒரு பகை கிரகமாக கருதப்படுது. மகர லக்னத்திற்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். சரிங்களா? மேஷம், கடகம், துலா, மகரத்திற்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்ப செவ்வாய் பாதகாதிபதியாக செயல்படுவார். செவ்வாய் எங்க இருந்தாலும் தப்பு. சரிங்களா? சப்போஸ் இந்த செவ்வாய் சிம்மத்தில் 8ல் இருக்குன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இது செவ்வாய் தோஷம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். செவ்வாய் தசை நடப்பில் வருது, ஒரு 25லேருந்து ஒரு 30 35 வயசுக்குள்ள செவ்வாய் தசை வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இதை நம்ம கன்சல்ட் பண்ணணும். மகர லக்னம், செவ்வாய் பாதகாதிபதி, பாதகாதிபதி 8ஆம் இடத்துல மகர லக்னத்திற்கு ஆகாத சிம்மத்தில் போய் செவ்வாய் அமர்கிறார். மகர லக்னத்திற்கு ஆகாத சிம்மத்தில் போய் செவ்வாய் அமர்கிறார். செவ்வாய் தசை வருது, ஒரு 30 வயசுல வருது. 30லேருந்து 37 வருடம் இவருக்கு செவ்வாய் தசை. அப்ப நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தும். பாதகாதிபதி 8ஆம் வீட்டில் அமர்கிறார். 8ஆம் இடம் என்பது துர்ஸ்தானம். சரிங்களா? அப்ப 4ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்துல தாயார், மனை, வீடு, நிலம், வாகனங்கள் வழியாக அவருக்கு மன அழுத்தங்களும் கஷ்டங்களும் வந்து சேரும். மூத்த சகோதர மூத்த உறவுகள் மூலமாக கண்டங்கள் கஷ்டங்கள் வந்து சேரும். சகோதர வகைகளை பிரச்சனை வரும். பூமி சம்பந்தப்பட்ட வகைகளை பிரச்சனை வரும். 8ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம், கணவருடைய ஆயுள் பாக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். இப்படி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்போ மகர லக்னம் 11ஆம் பாவாதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்து செவ்வாய் தசை வரும் பொழுது நீங்கள் இப்போ தான் செவ்வாய் தோஷத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? சப்போஸ் லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து இந்த செவ்வாயை பார்க்கணும்னு வச்சுங்க, மகர லக்னத்திற்கு மாபெரும் சுபர் சுக்கிரன். சரிங்களா? 5ற்கும் 10ற்கும் உண்டான ஒரு கிரகம் அது. மகர லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி சுக்கிரன், 10 கூடையும் சுக்கிரன், அப்புறம் ஒரு திரிகோண கேந்திராதிபதி லக்ன சுபர். இந்த சுக்கிரன் மகர லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல கும்பத்தில் அமர்ந்து செவ்வாயை பார்க்கிறார். அப்ப 8ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை செவ்வாய் தோஷத்தை அங்கே நிவர்த்தி பண்ணிடும். செவ்வாய் தசை வந்தாலும் செவ்வாய் தோஷத்தை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ராசி லக்னம் சுக்கிரனிற்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம். இதில் இந்த செவ்வாய் சில கிரகங்களுக்கு நன்மையாகவும் சில கிரகங்களுக்கு தீமைகளையும் தருவதாக அமைகிறார்.
சரிங்களா? நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன் நான். ஸோ மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், மகரம் கும்பலகணத்திற்கு செவ்வாய் கொஞ்சம் கடுமையான விளைவுகளையும், மேஷம் கடகம் சிம்மம் விருச்சிகம் தனுசு மீனம் போன்ற இந்த 6 லக்னங்களுக்கு சற்று குறைவான பிரச்சனைகளையும் தருவார். அதே சமயத்தில் ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குது ஒரு ஜாதகத்தில்னு சொன்னால் செவ்வாய் தசை நடப்பில் இருக்கான்னு பாருங்க. செவ்வாய் தசை திருமண காலகட்டத்தில் ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 30 35 40 வயசு வரல வருதான்னு பாருங்க. அப்படி வரலன்னு சொன்னால் 50 வயசுக்கு மேலே வருகின்ற செவ்வாய் தசையை பற்றியோ அல்லது ஏழேற வந்த முடிந்த செவ்வாய் தசையை பற்றியோ நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு கிரகம் தன்னுடைய தோஷத்தை செய்யணும்னு சொன்னால் அந்த கிரகத்தினுடைய தசா புத்திகள் நடப்பில் வரணும். குறிப்பாக திருமணத்திற்கு தடையாக இருக்கின்ற அந்த செவ்வாய் தோஷம் திருமண காலகட்டங்களில் வருதான்னு பாருங்க. இல்லைன்னா அதை பற்றி கவலைப்பட, செவ்வாய் தோஷம் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. சரிங்களா? செவ்வாய் சுபகிரகங்களோட இணையும் பொழுது அங்கே செவ்வாய் தோஷம் நிவர்த்தி பண்ணப்படுது. ஸோ செவ்வாய் தோஷம் நிச்சயமாக திருமணத்திற்கு மிகப்பெரிய தடையாக அமைவது இல்லை. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.